Welcome to the show of Yosi Joshi. நம்ம ஜோசியத்தை யோசிக்கிற அளவுக்கு சொல்றது தான் இந்த ஷோ.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அதாவது எந்த யூடியூப்லயே இந்த மாதிரி ஒரு ஷோ கிடைக்கவே கிடையாது, எங்கேயும் கிடையாது.
ரொம்ப பெருமையா இருக்கு.
போன ஷோல என்ன பேசியிருந்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆறு ராசிகளுக்கான கெட்ட குணங்கள். இப்போ அடுத்து ஆறு ராசிக்கு என்னென்ன கெட்ட குணங்கள்னு பார்க்கணும் இல்லையா? இல்லைன்னா மிச்ச ஆறு ராசிகளுக்கு யார் சொல்லுவா? நான் தான் சொல்லணும். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த லிஸ்ட்ல முதல்ல வரப்போறது கன்னி ராசி. கன்னி ராசியை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா தேவையற்ற வம்பாங்க. அதாவது உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது.
மூணு மணி நேரமா சண்டை போடுறான், ஒருத்தி கூட வந்து விளக்கல.
போய் நீங்களே தலையை விட்டு போய் மாட்டிப்பீங்களா?
என்ன வேலை விட்டு?
வேர்ல்டே வேகமா மூவ் பண்ணி போயிட்டே இருந்தாலும் நீங்க வந்து இன்னும் பழமைவாதிகளாவே இருக்கீங்களே, கொஞ்சம் மாடர்ன் வேர்ல்டுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களா? அந்த அளவுக்கு நீங்க வந்து கல்ச்சரை மதிக்கிறீங்களா இல்லையா? அதான் அடுத்த கதை.
உலகமே ஸ்பீடா ஓடி போகுது, என் வண்டி பஞ்சராயி நிக்குது.
அடுத்த இந்த லிஸ்ட்ல பார்க்க போற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு நிறைய கெட்ட குணங்கள் இருக்கு போல அப்படின்னு நான் சொல்ல கூகுள் சொல்லிச்சு. உங்களுக்கு பொறாம இருக்குமா, அடுத்தவங்க மேல வெறுப்பு இருக்குமா,
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அதாவது உங்களுக்கு வேணா இப்ப எனக்கு அது தெருவியா மாட்டியா?
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
நெக்ஸ்ட் இந்த லிஸ்ட்ல பார்க்க போற ராசி தனுஷ் ராசி. தனுஷ் ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் மேலாட்டமா யோசிப்பீங்களா? அதாவது நீங்க ஓவர் திங்கர் தான். இருந்தாலும் ஒரு வேலையை செய்ய போறதுக்கு அப்படியே மேலால யோசிச்சு தபு தபுன்னு முடிச்சனால அந்த வேலையும் வந்து விளங்காம போயிடுமா. சோ வந்து நீங்க மேலாட்டமா யோசிக்கிறத தாண்டி கொஞ்சம் உள்ள போய் யோசிக்கணுமா. அடுத்து இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற ராசி மகர ராசி. மகர ராசி பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்க நல்லாதான் வேலை பண்ணுவீங்க. அதாவது இப்போ ஒரு டீம் ஒர்க் அப்படின்னா மிச்சவங்க கிட்ட அந்த வேலையை கொடுத்து இப்ப எப்படி வந்து என்ன பண்ணாலும் மேனேஜருக்கு அந்த ஒரு பேர் போகும்.
பத்து வருஷமா இந்த ஆபீஸ்ல உழைச்சதுக்கு ஃபைனலா எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் கிடைச்சிருச்சு.
அந்த மாதிரி நீங்க இப்ப மேனேஜரா இருக்கிற பட்சத்துல உங்க டீம் நல்லா ஒர்க் பண்ணிருப்பாங்க. ஆனா உங்களுக்கும் பேர் வரும்னு எதிர்பார்ப்பீங்க. ஆனா வந்து அது கிடைக்கவே கிடைக்காது.
ஃபைல் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கு, பார்த்துட்டு பட்ஜெட் கொடுங்க.
அது ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க மிச்சவங்க மேல நம்பிக்கையே வைக்க மாட்டீங்களா? அதாவது ஒர்க் எல்லாருக்கும் வந்து சரி நீ இதை பண்ண அதை பண்ண நீங்க சொல்லுவீங்களா? ஆனா யாரு மேலயும் உங்களுக்கு நம்பிக்கையே இருக்காதான்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
சார், நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
இந்த லிஸ்ட்ல நம்ம பார்க்க போற ராசி கும்பராசி. கும்பராசி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. அதாவது ரொம்ப எமோஷனலா வந்து பேசிடுவீங்க.
உங்களுக்காக கல்யாணத்துல நேரா சாப்பிட கூட இல்ல.
இதை தவிர்த்து வேற என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க தனிமையை வந்து அதிகமா விரும்புவீங்களா? அதாவது உங்ககிட்ட யாராவது பேச வர நேரத்துல இல்ல இல்ல நான் கொஞ்சம் அப்படியே தனியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றதுனால நீங்க பல பேரை வந்து ஹர்ட் பண்ணுவீங்களா?
என் இனிய தனிமையே.
அடுத்த இந்த லிஸ்ட்ல லாஸ்டா பார்க்க போற ராசி மீன ராசி. உங்ககிட்ட இருக்கிற ஒரு ரொம்ப ஒஸ்டான விஷயம்னா அடுத்தவங்க தான் உங்களை வழி நடத்துவாங்களாம்.
வா சுருதி.
அதாவது உங்களுக்கே இது பண்ணணும்னு தோணும், ஆனா கொஞ்சம் யாராவது வந்து அப்படி டப்புன்னு பத்தி விட்டாங்கன்னா ஓ இவங்க சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி அப்படியே பின்னாடியே போயிடுவீங்களா? அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அங்க இருந்து எப்படி சால்வ் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்களா? விட்டா ஓடிடலாம் தப்பிக்கணும் அப்படிங்கறதான் ஒரு மைண்ட் செட்ல இருப்பீங்களா?
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
ஸோ உங்களுக்கு மேஜரா சொன்னது இதுதான். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா நின்ன இடத்துல வந்து அதை சால்வ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கறதான் எல்லாருடைய கருத்தாவே இருக்குது. நான் சொன்ன இந்த கடைசி ஆறு ராசிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி உங்க ராசிகள்லாம் வரலையே அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோல இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க்ல போய் பாத்தீங்கன்னா தான் தெரியும். ஸோ மறக்காம கமெண்ட் அண்ட் லைக் ஷேர் பண்ணுங்கோ. அது மட்டும் இல்லாம எங்க யோசி ஜோசிய மறக்காம சனிக்கிழமை சனிக்கிழமை பாருங்க. ஓகே, பாய்.